Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். ரோஹிணி மறுபடியும் மேனேஜரை போய் பாக்குறாங்க. சார், நான் நேத்து கேட்டிருந்தேன், இந்த ஆர்டரை எங்களுக்கே தரேன்னு சொன்னீங்களே. இல்லம்மா, நான் மறுபடியும் பேசி பாக்குறேன், ஒரு தடவை சொல்லியிருக்கேன், அவங்க யோசிக்கணும்னு சொல்லி டைம் கேட்டாங்க, நீங்க கொஞ்ச நாள் பொறுங்க, கண்டிப்பா உங்களுக்கு சாதகமா தான் எல்லாம் நடக்கும் அப்படின்னு மேனேஜர் சொல்லி அனுப்பிடுறாங்க. ரோஹிணிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு இடையில கோகிலா மேடம் பார்வதியை பார்க்கணும்னு சொல்லி வராங்க. பார்வதியும் சிவனும் வீடியோ எடுத்துட்டு இருக்கதை பார்த்துட்டு கோகிலா மேடம் பார்வதிய பாராட்டவும் செய்யறாங்க. அப்பதான் உன் ஃப்ரெண்டு விஜயா என்ன பண்றாங்க அப்படின்னு கேக்கும்போது விஜயா வீட்டுல நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்வதி சொல்றாங்க. என்ன பார்வதி, கேக்கும் போதே தலை சுத்துது, ஒரு பொண்ணு இந்த விஷயத்துல இல்லாமா பொய் சொல்லி ஏமாத்துவா, அதுவும் ரெண்டு வருஷம் விஜயாவால கண்டுபிடிக்கவா முடியல, இப்படிலாம் ஏமாத்துவாங்களா அப்படின்னு கோகிலா கேக்குறாங்க. ஆமா, விஜயா பாவம், விஜயாவும் மனோஜும் இப்ப கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சுகிட்டு கிடக்குறாங்க. அப்பவும் கூட அந்த பொண்ணு ரொம்ப டெக்னிக்கா மனோஜை ஏமாத்தி நான் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன்னு சொல்லி இப்ப கேஸ் கொடுத்திருக்கு, டைவர்ஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ரொம்ப திமிரா நிக்குது. ஒத்த பொண்ணு அத்தனை பேர் கண்ணுலயும் விரல விட்டு ஆட்டுறா. என்ன திறமை தெரியுமா, பொய் சொல்றதுக்கும் ஒரு திறமை வேணும் கோகிலா அப்படின்னு பார்வதி சொல்றாங்க. ச்சே, என்ன பார்வதி, நல்ல பொண்ணா நேர்மையான பொண்ணா இருந்தா எல்லா விஷயமும் நல்லா நடக்க போகுது. மீனா பாத்தியா எவ்வளவு நேர்மையா இருக்கா, மீனாவுக்காகத்தான் இந்த ஆர்டரை நான் மனோஜுக்கு கொடுக்கறதுக்கு யோசிச்சேன். ரோஹிணி வந்து என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டாங்க, நானும் குடுங்கன்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணினேன். மீனாவோட கோ சிஸ்டராச்சே, அவளும் ரொம்ப நேர்மையானவளா இருப்பான்னு நினைச்சேன். அந்த மனோஜ் அவனோட ஆட்டிடியூட் சுத்த மோசம். இப்ப இல்ல தெரியுது ரோஹிணி படு மோசமான ஆளுன்னு. சரி சரி, இப்பவாது தெரிஞ்சுதே அப்படின்னு கோகிலா யோசிச்சிடுறாங்க. மேனேஜர் ரோஹிணிக்கு கால் பண்ணி, மேடம் நீங்க ரெண்டு தடவை வந்து வந்து கேட்டீங்கல்ல, நான் டிசைட் பண்ணிட்டேன் உங்களுக்கே இந்த ஆர்டர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி, நாளைக்கு நீங்க வந்து பாருங்க, எங்க மேடம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி மேனேஜர் சொல்லிடுறாரு. கோகிலா தான் ஃப்ரெண்டோட ஆபீஸ்க்கு போய் பார்க்கலாம்னு சொல்லி அந்த மேனேஜரையும் போய் பார்க்க போறாங்க. அப்பன்னு பார்த்து மேனேஜர் ரோஹிணிய பத்திய விஷயத்தை எல்லாம் ரோஹிணிக்கு தான் இந்த ஆர்டர் கொடுக்கலாம் அப்படின்னு கோகிலா கிட்ட சொல்லும் போது கோகிலா உடனே சொல்லிடுறாங்க, சச்சா வேண்டாம் வேண்டாம், ரோஹிணிக்கு இந்த ஆர்டர் கொடுக்கவே கூடாது. இந்த ஆர்டர் கேன்சல் ஆனதுனால ஒன்னும் அவங்க டிவோர்ஸ் வரைக்கும் போகல. அந்த பொண்ணு தான் லைஃப்ல நிறைய பொய் சொல்லியிருக்கா. ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கிற விஷயத்த மறைச்சு ஏமாத்தி மனோஜ கல்யாணம் பண்ணிருக்கா. அதனாலதான் இப்ப டிவோர்ஸ் வரைக்கும் போயிருக்கு. உன்னையும் அதை சொல்லி ஏமாத்திட்டாளா அப்படின்னு கோகிலா மேடம் கேக்குறாங்க. மேனேஜர் போன் பண்ணி சொன்ன உடனேயே ரோஹிணி மனோஜுக்கு கால் பண்றாங்க. மனோஜ் போனை எடுக்கவே இல்ல. மனோஜ பாக்குறதுக்காக ரோஹிணி ஷோரூம்க்கே போயிடுறாங்க. மனோஜ் ரோஹிணிய பார்த்த உடனே, ஏய் நீ எதுக்கு இங்க வந்த அப்படின்னு கத்துறான். சும்மா இரு மனோஜ், எதுக்காக இப்படி கத்துற? உனக்கு நல்லது செய்யறதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன். உனக்கு அந்த இருநூத்தி எழுபத்தஞ்சு வீட்டுக்கான ஹோம் அப்ளையன்சஸ் ஆர்டர் திரும்ப கிடைக்க போகுது. அந்த குட் நியூஸ் சொல்லலாம்னு தான் நான் உன்னை பார்க்கணும்னு வந்தேன். ஆனா நீ எப்ப பார்த்தாலும் என் மேல கோவமாவே இருக்கிற. ஆனா எனக்கு உன் மேல கோவமே இல்ல, அவ்வளவு லவ் இருக்குது. நான் உன்னை எப்பவுமே லவ் பண்ணிட்டு தான் இருக்கேன் மனோஜ். நீ தான் என்ன கோவப்படுத்தி பாக்குற. உனக்காக உன் ஷோரூம்காக நான் எவ்வளவு அலைஞ்சுகிட்டு இருக்கேன் தெரியுமா? நீ தான் அந்த ஆர்டரை உனக்கு கிடைக்க விடாம லூஸ் ஸ்டாக் விட்டு கெடுத்த. இப்ப நான் அதை மறுபடியும் போய் அந்த மேனேஜரை பார்த்து பேசி கெஞ்சி அந்த ஆர்டர் உனக்கே கிடைக்கிறதுக்கு செஞ்சிருக்கிறேன். இப்ப நீ போனீனா அந்த ஆர்டர் உனக்கே கிடைக்கும் அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. இத பாக்குற மனோஜோட ஃப்ரெண்டும் பிஏவும் சொல்றாங்க, பரவாயில்லையே சார், மேடம்க்கு டிவோர்ஸ் கிடைச்சா கூட நீங்க நல்லா இருக்கணும்னு யோசிக்கிறாங்களே அப்படின்னு எல்லாரும் ரோஹிணி நல்லவங்க மாதிரி பேசுறாங்க. மனோஜ் லேசா மனசு மாறுறான். ஒருவேளை ரோஹிணி நல்லவதானோ, எனக்காக ஆர்டர் எல்லாம் புடிச்சு கொடுக்கறா, டிவோர்ஸ் விஷயம் நடந்துகிட்டு இருக்கும் போதும் எனக்காக ஆர்டர் எல்லாம் புடிச்சு தராளே அப்படின்னு மனோஜ் மனசு மாறுறான். ரோஹிணி சொல்றாங்க, நீ உன் கார்ல போ மனோஜ், நான் தனியா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது மனோஜ் சொல்றான், இல்ல இல்ல நீயும் சேர்ந்து வா அப்படின்னு மனோஜும் ரோஹிணியும் ஒரே கார்ல அந்த மேனேஜரை பாக்குறதுக்காக போறாங்க. ரோஹிணி போகும்போதே, மனோஜ் இதே மாதிரி நம்ம லைஃப் ஃபுல்லா ஒரே மாதிரி சேர்ந்தே டிராவல் பண்ணா நல்லா இருக்கும்ல, ஏன் மனோஜ் என்ன டிவோர்ஸ் பண்ணணும்னு நினைக்கிற? நான் உன்னை மட்டும்தான் மனோஜ் லவ் பண்றேன் அப்படி இப்படின்னு ஏதேதோ ரோஹிணி பேசிக்கிட்டே வராங்க. மனோஜ் ஓரளவுக்கு மனசு மாறலான்னு யோசிச்சுக்கிட்டே அந்த ஆபீஸ்க்கு வந்துடுறான். கரெக்டா ரோஹிணியும் மனோஜும் மேனேஜரை பாக்குறதுக்காக அந்த ஆபீஸ்க்கு வராங்க. அதுக்குள்ள மீனா இந்த ஆர்டரை வாங்குறதுக்காக மேனேஜரை பார்த்து பேசிட்டு கோகிலா மேடமையும் பாக்குறதுக்கு பக்கத்துல இருக்க ரூமுக்கு போயிடுறாங்க. ரோஹிணி மனோஜை கூட்டிக்கிட்டு மேனேஜரை பாக்குறதுக்காக வராங்க. மேனேஜர் உடனே சொல்லிடுறான், மேடம் என்ன பொய் சொல்லி இந்த ஆர்டரை ஏமாத்தி வாங்கிடலாம்னு நினைச்சீங்களா? யாரு இந்த ஆளு தானே? இந்த ஆளு ரொம்ப திமிரு புடிச்சு எனக்கே லஞ்சம் கொடுக்கறேன்னு சொன்னான். இந்த ஆள் மேல இருக்க கோவத்துலதான் இந்த ஆர்டரை கேன்சல் பண்ணுனேன். ஆனா இப்ப சொல்றேன், இந்த ஆர்டர் உங்களுக்கு கூட கொடுக்க மாட்டேன் மேடம். நீங்க எவ்வளவு பொய் சொல்லிருக்கீங்க. ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை பெத்த நீங்க உண்மையை சொல்லாம இந்த ஆளை கல்யாணம் பண்ணிருக்கீங்க. அதனாலதான் உங்களுக்கு டைவர்ஸ் கிடைக்குது. இதெல்லாமே எனக்கு இப்பதான் தெரிஞ்சிச்சு. அந்த மேடம் வந்து சொன்ன பிறகுதான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. இவ்வளவு பொய் பேசுற நீங்க நாளைக்கு இந்த ஆர்டரை எடுத்துட்டு எங்க கிட்ட பொய் சொல்லி ஏமாத்த மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம் இருக்கு? முதல்ல ரெண்டு பேரும் என் ரூமை விட்டு வெளில போங்க, உங்களுக்கு இந்த ஆர்டர் கிடையாது அப்படின்னு சொல்லி மனோஜா அசிங்கப்படுத்தி வெளியில அனுப்புறாங்க. மனோஜுக்கு வருதே கோவம், வேகமா வெளியில போயிடுறான்.
ரோகிணியும் பின்னாடியே போய் மனோஜ் மனோஜ் நில்லு மனோஜ் அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. போதும் போதும், நீ என்ன அசிங்கப்படுத்தின வரைக்கும் போதும். இப்பதான் கொஞ்சம் யோசிச்சேன், ஒருவேளை நீ நீ நல்லவதானோ, நான் தான் தப்பா முடிவெடுத்துட்டனோன்னு நினைச்சேன். ஆனா நீ கெட்டவன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. மறுபடி போய் சொல்லி ஏமாத்த பாத்திருக்க. இந்த ஆர்டர் கிடைச்சிரும் என்னென்ன சொன்ன, நீ சொன்னதெல்லாம் நினைச்சு நானே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். ஆனா இந்த ஆர்டரு இல்லாமலே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ரோஹிணிய விட்டுட்டு வேகமா போயிடுறான். கொஞ்ச நேரத்திலேயே கோகிலா ரூம்ல இருந்து மீனா வெளியில வர்றாங்க. ரோஹிணி மீனாவை பாக்குறாங்க. அப்படின்னா அந்த மேடம் மீனா தானா? மீனா தான் என்ன பத்திய விஷயத்தெல்லாம் மேனேஜர் கிட்ட போட்டு கொடுத்திருக்காளோ? எனக்கு இந்த ஆர்டர் கிடைக்க கூடாது, நானும் மனோஜும் சேர்ந்து வாழக்கூடாதுன்னு நினைச்சு இந்த மீனா திட்டம் போட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு ரோஹிணி கோவத்தோட மீனாவை முறைச்சு பாக்குறாங்க. நேரா போய், மீனா எதுக்கு மீனா இப்பெல்லாம் செஞ்சிட்டு இருக்கீங்க? நான் இப்பதான் மனோஜ கொஞ்சம் கொஞ்சம் மனச மாத்தி இங்க வரைக்கும் கூட்டிட்டு வந்தேன். இந்த ஆர்டர் கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்ப வந்து என்ன பத்திய விஷயத்தெல்லாம் சொல்லி இந்த ஆர்டரை கிடைக்க விடாம பண்ணிட்டீங்கல்ல, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த ஆர்டரை வாங்கினேன் அப்படின்னு சொல்லி ரோஹிணி பேசுறாங்க. ஏய் போதும் நிறுத்து, நான் யாருக்கிட்ட உன்னை பத்தி பேசினேன்? யாரு சொன்னாங்க அப்படி? நான் யாருக்கிட்டயும் உன்னை பத்தி பேசல. உன்னை பத்தி பேசுறதுக்கு என்ன பெருசா இருக்கு? உன்னை பத்தி பேரை எடுத்தாலே அசிங்கமா பேசுறாங்க, பொய் சொல்றவ ஏமாத்துறவ அப்படின்னு. உன் லைஃபுக்காக நீ யார வேணா பலி கொடுப்ப. அதுக்கு மனோஜை ஏமாத்தின, அத்தையை ஏமாத்தின, மொத்த குடும்பத்தையும் ஏமாத்தின, கடைசி நான் உனக்கு இந்த ஆர்டரை வாங்கி கொடுத்தேன். நீ தான் என்னமோ கஷ்டப்பட்டு இந்த ஆர்டரை வாங்கின மாதிரி என்னையவும் ஏமாத்தின. யாருக்காக தான் நீ உண்மையா இருக்கிற? நீ உனக்கே உண்மையா இருந்ததில்ல. உனக்கெல்லாம் ரோஷம் கோபம் இதெல்லாம் வருதா? சி, முதல்ல வெளியில போ. முத நேர்மையா உண்மையா இருக்க பாரு, அப்பதான் எந்த ஆர்டர்னாலும் கிடைக்கும் அப்படின்னு மீனா சொல்றாங்க. ஓ, உனக்கு இந்த ஆர்டர் கிடைச்சிச்சுன்ற திமிரா? என் நேர்மைக்கு கிடைச்ச ஆர்டர் இது, அதனால இது திமிருதான் அப்படின்னு மீனா சொல்றாங்க. இந்த ஆர்டரை நான் தானே உனக்கு வாங்கி கொடுத்தேன், யாருக்கிட்டயாவது எப்பவாவது சொல்லியிருக்கியா? அந்த நன்றி கூட இல்ல. ஏன் உன்னை பத்திய விஷயம் தெரிஞ்சு ரெண்டு மாசம் மூணு மாசம் அதை வெளியில சொல்லாம நான் மனசுக்குள்ள வச்சு தவிச்சேன், அந்த நன்றி கூட இல்ல. அத்தை கிட்டையும் அவர்கிட்டையும் என்னைய மாட்டி விட்டுட்டு போனேன். ஒன்ன மாதிரி ஒரு ஜந்துக்கெல்லாம் இறக்கப்படவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிளம்புறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.